பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஸ்ரீ சபேசா ஜெய் ஆத்மதா சக்திக்கு ஸ்ரீ துர்கா தேவிக்கு ஸ்ரீ மகாலட்சுமி தேவிக்கு ஸ்ரீ மகா சரஸ்வதி தேவிக்கு.
சிவ சிதம்பரம். ஜெய். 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 உத்யத்பானுசகஸ்ரகோடி சதிசாம் கேயூரஹாரோத்வலாம் பிம்போஸ்திம் ஸ்மிததந்தமங்கிருதிரா புஷ்பப்பிரபாபாசுரா சர்வாபீஷ்டவரப்பிரதாம் கிரிசுதாம் வாணீரமா சேவிதாம் நீலாட்சிம் பிரணதோஸ்மி சந்ததமகம் காருண்யவாராநிதிம்.
ஸ்ரீ வித்யாம் சிவபாவமாகநிலையாம் ரிங்கார மங்களோஜ்வலாம் ஸ்ரீசக்ராங்கித பிந்து மத்தியமசதி ஸ்ரீவத்சவாநாயகி ஸ்ரீமத் ஷண்முக விக்னராஜ ஜனனி ஸ்ரீமத் ஜெகன்மோகினி மீனாட்சிம் பிரணதோஸ்மி சந்ததமகம் காருண்யவாராநிதி. எல்லாம் வல்ல ஸ்ரீ சிவகாமி பிகார் சிதம்பரேஸ்வர பெருமானுடைய திருவருளாலே பக்த பெருமக்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்க வேண்டிய பிரார்த்தனை செய்து கொண்டு நமது சிதம்பரேஸ்வரர் பெருமான் ஆலயத்திலே வருடந்தோறும் மிக சிறப்பான முறை நடைபெறக்கூடிய திருவிழாக்களில் மிக முக்கியமான விழாவானது அம்பாளுக்கு அதுவும் மிக முக்கியமாக கொண்டாடப்படும் விழாவானது. விநாயகர் பெருமானுக்கு எப்படி கானாபத்தியம் என்று சொல்வார்களோ அதே போல முருகப்பெருமானுக்கு கௌமார வழிபாடு என்று சொல்வார்கள். சிவபெருமானுக்கு சைவ வழிபாடு, பெருமாளுக்கு வைஷ்ணவ வழிபாடு மிக முக்கியமாக சொல்லப்பட்டுள்ளது. அதே போல அம்பாளுக்கு சாக்த வழிபாடு என்று சொல்வார்கள். இந்த சாக்த வழிபாட்டிலே பலவிதமான பூஜைகள் தான் சொல்லப்பட்டுள்ளது. அதிலும் முக்கியமாக நான்கு நவராத்திரிகளை சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பா பார்த்தோம்னா புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதம திதியிலிருந்து நவமி திதி ஒன்பது நாட்களும் அம்பாளை மூன்று நாட்கள் துர்க்கையாகவும், மூன்று நாட்கள் மகாலட்சுமியாகவும், மூன்று நாட்கள் மகா சரஸ்வதியாகவும் கொண்டாடுவார்கள். அப்பேற்பட்ட வைபவம் சாரதா நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. அதே போல தை மாதம் சியாமளா நவராத்திரி என்று சொல்வார்கள். அம்பிகையினுடைய பல படைத்தலைவியாக விளங்கக்கூடியவள் சியாமளா தேவி. அம்பாளை அனுகிரகம் நமக்கு எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த சியாமளா நவராத்திரி தை மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு வரக்கூடிய பிரதம திதியிலிருந்து ஒன்பது நாட்கள் மிக சிறப்பாக நடைபெறும் வழக்கம். அதே போல ஆஷாட நவராத்திரி என்று சொல்வார்கள். ஆனி மாதம் அமாவாசைக்கு பிறகு பிரதம திதியிலிருந்து ஒன்பது நாட்கள் மிக சிறப்பாக நடைபெறும் ஆஷாட நவராத்திரியானது வாராகி அம்பாளை குறித்து மிக சிறப்பாக பூஜை வழிபாடு நடைபெறும். தஞ்சாவூரிலே பிரகதீஸ்வரர் பெருமான் ஆலயத்திலே வாராகி அம்பாளுக்கு தனி சன்னிதானம் அமைத்து இந்த ஆஷாட நவராத்திரியானது மிகவும் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து நம்மளுடைய எல்லோருடைய வாழ்விலும் வசந்தத்தை வழங்கி வழங்கக்கூடியவன் வசந்த நவராத்திரி என்று கூறுவார்கள். அந்த நவராத்திரிய விழாவானது பங்குனி மாதம் அமாவாசை திதியிலிருந்து பிறகு பிரதம திதியிலிருந்து நவமி திதி வரையிலும் ஒன்பது நாட்கள் மிக சிறப்பாக நடைபெறும். அந்த வைபவமானது வசந்த நவராத்திரி என்று அழைப்பார்கள். வருகின்ற நமது சிதம்பரேஸ்வரர் பெருமான் ஆலயத்திலே வருகின்ற மார்ச் மாதம் முப்பதாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி வரையிலும் மிக சிறப்பாக தினந்தோறும் மாலை ஐந்து மணி அளவிலே ஹோமத்துடன் தொடங்கி கமலாம்பிகைக்கு அபிஷேக ஆராதனை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வசந்த மங்கை பூஜை நடைபெற்று சுவாமி ஆலயத்தினுடைய உள்வீதி வலம் வந்து அம்பாள் அனைவருக்கும் அருள் பாலித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கலை நிகழ்ச்சிகளாம் ஆலயத்தில் நடைபெறுகிறது. ஆகிய பக்த மக்கள் அனைவரும் வாழ்க்கையில் வசந்தத்தை அளிக்கக்கூடிய இந்த வசந்த நவராத்திரி விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்தி தருமாறு உங்கள் அனைவரும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நவராத்திரி வைபவத்தில் கலந்து கொள்ளுமானால் நமக்கு பதினாறு வகையான செல்வங்களாம் நமக்கு கிடைக்கப்படும். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கவடுவாராத நட்பும் கன்றாத வறுமையும் குன்றாத இளமையும் கடுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குறையும், இப்படி சொல்லிக்கொண்டே போலாம். அதே போல தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அந்தர் என்பவர்க்கே தினந்தரும் உங்களால் அபிராமி கிடைக்கங்களே. எல்லாருக்கும் எல்லா நலங்களும் வளங்களும் கிடைக்க அன்னை ஆதிபராசக்தியானவர் நமக்கு அனைவருக்கும் எல்லா நலங்களையும் கொடுப்பார் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பினை கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.